வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உலகளாவிய வாகன தொழில்துறை கண்காட்சியை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய அரசு அளித்த நிதியுதவி திட்டங்களின் மூலமாக புத்தொழில் இந்தியா இயக்கம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழ் மொழியில் உள்ள சிறந்த படைப்புகளை உலக அளவில் கொண்டு செல்ல மாநில அரசு ஊக்கமளித்து வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பூட்டானையும் மகளிர் அணி மலேசியாவையும் வென்றன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உலகளாவிய வாகன தொழில்துறை கண்காட்சியை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். பாரத் மண்டபத்தில் காலை மணி பத்து முப்பதுக்கு இக்கண்காட்சியை அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். ஆறு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் பல்வேறு வாகன தொழில்துறை நிறுவனங்களின் அரங்குகளும் இடம்பெறுகின்றன. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட கருத்தரங்குகளும் நடைபெறவுள்ளன. எதிர்கால வாகன தொழில்நுட்பங்கள், மின்சார வாகன தொழில்நுட்ப வளர்ச்சி உள்ளிட்டவை குறித்து இந்த கருத்தரங்குகளில் விரிவான விவாதங்கள் நடைபெறும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எதிர்கால திறன்களுக்கான உலக தரவரிசை பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடம் பெற்றுள்ளது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கனடா, ஜெர்மனி ஆகிய நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா இரண்டாம் இடம் பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டின் இளையோர்களை வலுப்படுத்தி அவர்கள் தன்னம்பிக்கை பெறவும் அவர்களது திறன்களை மேம்படுத்தவும் அரசு பணியாற்றி வருவதாக அவர் கூறியுள்ளார். செல்வ வளத்தை உருவாக்குதல், இளையோருக்கு அதிகாரம் அளித்தல் ஆகியவற்றை நோக்கிய பயணத்தில் நாடு முன்னேறிச் செல்லும் நிலையில் இந்த மதிப்பீடுகள் முக்கியமானவையாக அமைந்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு அளித்த நிதியுதவி திட்டங்களின் மூலமாக புத்தொழில் இந்தியா இயக்கம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புத்தொழில் இந்தியா இயக்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு விழாவையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இத்துறையில் காணப்படும் சவால்களை எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்க அரசு ஆதரவு அளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் இதுவரை ஒரு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் புத்தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இத்துறையில் உலக அளவில் இந்தியா மூன்றாவது இடம் வகிப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நிறுவனங்கள் மூலம் இதுவரை பதினேழு லட்சத்து இருபதாயிரம் நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புத்தொழில் நிறுவனங்கள் பங்கேற்கும் ஸ்டார்ட் அப் மகா கும்பமேளா என்ற நிகழ்வு ஏப்ரல் மாதத்தில் நடைபெறவுள்ளதாகவும் இதில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் கூறினார்.
தேசிய அகண்ட அலைவரிசை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை சென்னையில் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா காணொலி காட்சி மூலம் இன்று தொடங்கி வைக்கிறார். தொலைத்தொடர்பு சேவைகளை எளிதாக்குவதற்கும் இணையதள மோசடிகளை தடுப்பதற்குமான சஞ்சார் சாத்தி கைபேசி செயலியையும் அமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழ் மொழியில் உள்ள சிறந்த படைப்புகளை உலக அளவில் கொண்டு செல்ல மாநில அரசு ஊக்கமளித்து வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை நேற்று தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியை நடத்துறது நம்ம வழக்கமாக வைத்திருக்கிறோம். அதை வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருந்தது. இரண்டாவது ஆண்டு வந்து நாற்பது கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க. ஒரு எழுநூத்தி ஐம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது Tamil to other language and other language to Tamil. இது not only for other countries, இது வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து கூட வந்து நம்முடைய தமிழ் மொழியில இருக்கின்ற அந்த இலக்கியத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவங்க செய்ய அவங்க இது பண்றதுக்கும் சரி, நாமளும் மற்ற லாங்குவேஜ்ல எழுதக்கூடிய இலக்கியம் சார்ந்து இருக்கிற தமிழை நாமும் மொழிபெயர்த்து கொண்டு இருக்கணும். அதுக்காக இந்த டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு மூணு கோடி ரூபாய் நம்ம ஒதுக்கீடு செய்து இந்த பணியை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு நடைபெறுகின்ற சிஐபிஎஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கண்ட்ரிஸ் வந்து கலந்திருக்கிறார்கள். மோர் தென் ஒரு ஆயிரம் எம்ஓஎஸ் வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. இத்தொகுதியில் இதுவரை ஒன்பது பேர் மனு தாக்கல் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தாம் தேதி தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள். இதுவரை ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இன்று திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளனர். நாளை பதினெட்டாம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனையும், இருபதாம் தேதி வேட்புமனு திரும்பப் பெற கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு களத்தில் எத்தனை பேர் போட்டியிடுகின்றனர் என்பது தெரியவரும். அகில இந்திய வானொலி செய்திகளுக்காக ஈரோட்டில் இருந்து பி சி மூர்த்தி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மகா கும்பமேளா குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநில அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் கிண்டியில் உள்ள எம் ஜி ஆரின் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர்கள் மரியாதை செலுத்தவுள்ளனர். அஇஅதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நேற்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியின்போது மாவட்ட ஆட்சியர் அவமதிக்கப்பட்டதாகவும் இது கண்டிக்கத்தக்கது என்றும் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அமைச்சர்கள் மேடையில் இருந்தபோது பெண் அதிகாரி அவமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது மன்னராட்சி மனநிலை போல் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இருவரிச் செய்திகள். துருக்கியின் இஸ்தான்புல்லில் கள்ளச்சாராயம் அருந்தியதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சுவாமித்வா திட்டத்தின் கீழ் அறுபத்தைந்து லட்சம் சொத்து அட்டைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் நாளை வழங்குகிறார். ஜவஹர் நவோதயா பள்ளிகளுக்கு இடையிலான இருபத்தைந்தாவது இளையோர் நாடாளுமன்ற போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளிகளுக்கு புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் பரிசுகளை வழங்கினார். ஜார்க்கண்ட் மாநிலம் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் மத்திய அரசு சார்பில் செயல்படுத்தப்படும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் நேற்று ஆய்வு செய்தார். ஈ-ஷ்ரம் இணையதளத்தில் அமைப்புசாரா தொழிலாளர்களின் பதிவை அதிகரிப்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் மத்திய தொழிலாளர் நலத்துறை செயலாளர் திருமதி ஸ்மிதா துவாவ்ரா தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் பிரதமரின் மக்கள் மேம்பாட்டுத் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து அத்துறை செயலாளர் திரு சந்திரசேகர் குமார் தலைமையில் புதுதில்லியில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய நிர்வாக சீர்திருத்தங்கள் துறை செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்ற சேவை வழங்கல் ஆணையர்கள் கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்களின் பொது சேவை வழங்கல் துறை ஆணையர்கள் பங்கேற்றனர். அடல் நிலத்தடி நீர் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து தேசிய அளவிலான வழிகாட்டும் குழுவின் ஏழாவது கூட்டம் புதுதில்லியில் மத்திய ஜல்சக்தித்துறை செயலாளர் திரு தேபஸ்ரீ முகர்ஜி தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த ஆறு பேர் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை மாநில அமைச்சர் Thiru K K S R Ramachandran வழங்கினார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தூய்மைப் பணி திட்டத்தின் கீழ் கடந்த வாரத்தில் ஐந்தாயிரத்து முன்னூற்று இருபத்து மூன்று டன் கட்டடக் கழிவுகள் அகற்றப்பட்டதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பூட்டானையும் மகளிர் அணி மலேசியாவையும் வென்றன. தில்லியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஆடவர் அணி எழுபத்தொன்றுக்கு முப்பத்து நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் பூட்டானை வீழ்த்தியது. மகளிர் அணி நூறுக்கு இருபது என்ற புள்ளிக்கணக்கில் மலேசியாவை வென்றது. இன்று நடைபெறும் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது.
தில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரியா பாட்டியா, வைதேகி சௌத்ரி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சண்டிகரில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹிதேஷ் சௌஹான், ரஷ்யாவின் இல்யா மல்சேவ் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உலகளாவிய வாகன தொழில்துறை கண்காட்சியை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய அரசு அளித்த நிதியுதவி திட்டங்களின் மூலமாக புத்தொழில் இந்தியா இயக்கம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழ் மொழியில் உள்ள சிறந்த படைப்புகளை உலக அளவில் கொண்டு செல்ல மாநில அரசு ஊக்கமளித்து வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பூட்டானையும் மகளிர் அணி மலேசியாவையும் வென்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.